ஆனால் நான் தான் தரல. சிஎஸ் அண்ணா என்னக்கா தூக்கம் வருது? ஆமா ரங்கன் தங்கப்பிள்ளை, இன்று இரவு நீங்கள் தூங்கிய பிறகு. ஏன் கிஷோர் அண்ணா அப்படிலாம் சொல்லாதீங்க கிஷோர் அண்ணா. Saudi Arabia, ஓ சவுதி அரேபியா, சரி சரி அண்ணா, சரி அண்ணா. பாப்பா இரவு வணக்கம். வாங்க ராஜாப்பா வணக்கம். ஹாய் ராஜாப்பா. ராஜா ராஜாப்பா சாப்பிட்டீங்களாப்பா? ஆ, திரிசா மாதிரி அழகா சொல்றாங்க. அப்படியா? சந்தோஷம்னு சொல்றேன். சரி பரத்துமா, தங்கச்சிக்கு தூக்கம் வந்துட்டு. ஆமா செந்தில் அண்ணா, ஒரு மணி நேரம் live போலாம் நினைச்சேன். ஆனா ரொம்ப தூக்கம் வருதுண்ணா, தலை வலிக்குதுண்ணா. லைக் பண்ணிட்டேன். சரி ராஜாப்பா, பயப்பட வேண்டாம் அக்கா. சரி சாமி. பாப்பா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் ராஜாப்பா. அப்படியே த்ரிஷா சொல்கிறது போல் அதான் நீங்க சொல்றீங்க. சந்தோஷ் சந்தோஷ். த்ரிஷா இல்லைண்ணே, அவங்க ஆப்போசிட்ல ஒரு லே ஒருத்தவங்க இருப்பாங்களே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு. ஆமாப்பா, த்ரிஷாவும் ஒரு தடவை சொல்லியிருப்பாங்க. ஐயோ சாஸ் வீடியோ பெஸ்ட். ரொம்ப சந்தோஷம் ராஜாப்பா, மிக்க சந்தோஷம். ராஜேந்திர ராஜா சகோ கேர்ஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. அம்மா தாயே நீ போட வேண்டாம் அக்கா. சரிம்மா. Renga சகோ வணக்கம் சிஸ்டர். என்னை அண்ணான்னு கூப்பிடாதீங்க, பிரகாஷ் என்று கூப்பிடுங்க. ஏனென்றால் உங்களுடைய தான் நான் சின்ன பையன். சரி பிரகாஷ் சகோதரரே, சரியா பிரகாஷ்? ஓகே சரி பாசம், நான் வருகிறேன், எனக்கு தூக்கம் வருகிறது, டாட்டா பாய். சரி அண்ணா, சரி அண்ணா. ஹீரோ தமிழச்சி உங்களுக்கும் சரி. கிஷோர் அண்ணா வணக்கம். கேர்ஸ் அண்ணா ஓகே. ரவி ஹாய்மா, வாருங்க ரவி சோகோ வணக்கம். ரவி ஹாய்மா. ஒரு வழியா ரத்த கொதிப்பு குறைஞ்சிடுச்சு. ஆளை காணோம், சத்தம் போடாம பேசுங்க, திரும்ப ரத்த கொதிப்பு உள்ளே வந்துட போகுது. ஐயோ பானு செம்மையா பேசுறடி தங்கம், அருமை. ஆஹ் சிஎஸ் அண்ணா செம்மையா பேசுறா பானு. என்ன ரத்த கொதிப்பு குறைய அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அடுப்பை விட்டு கீழே இறக்குங்க, ரத்த கொதிப்பு சகோ. சிஎஸ் அண்ணா பாப்பா சும்மா பேசா தூங்கு. ஆமா ஆமா ரங்கன் தங்கப்பிள்ள ஹாய்மா, வாருங்கள் வணக்கம். மிடீஸ் ஹாய் சகோதரரே, நல்லா இருக்கீங்களா? என் சேனலை சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க. ஆ இல்லை இல்லை, யாது முறை யாரும் கேளுறாங்கன்னா நீ அண்ணான்னு சொன்னதான் அவங்க அழுகுறாங்க, நீ தம்பி சகோன்னு சொல்லுன்னு சொல்லிச்சு பாரு. அக்கா நான் வந்திருக்கு, ஆட்டுக்குட்டி வந்திருக்கு, நரிக்குட்டி வந்திருக்கு, இப்போ ரத்த கொதிப்பு வந்துருச்சு, நயன்தாராவும் வந்துருச்சு, இனி என்னென்ன வருமோ ஊட்டிக்கிறேன். ஆமா கண்ணன் தங்கம் வரட்டும், என்னென்ன வருதோ எல்லாம் வரட்டும். ஓகே, ஞாயிறு மட்டும்தான் உங்களுக்கு விடுமுறை. ஆமா சதீஷ் தோழரே வாங்க வணக்கம். பார்த்திமா ஹாய். பார்த்தி தங்கம் ஹாய். ஹலோ லைக் போட்டாச்சு, சாப்பிட்டாச்சு. இடியாப்பம் சாம்பார், இடியாப்பம் சாம்பார், மாங்காய் முருங்கைக்காய் நூக்கல் காய் போட்டு தான். சௌக்கியமா இருக்கீங்களா? ரொம்ப நல்லா இருக்கேன், சாப்பிட்டுட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பாத்திமா. நான் என்ன சாப்பிடுவேன்னு கேட்டுட்டு எல்லாத்தையும் எழுதிடுறாரு. இருக்கட்டும் இருக்கட்டும், அப்படி இருந்தாலும் ஒரு கொஸ்டின் கேட்பேன் உங்ககிட்ட ஏதாவது ஒன்று. என் செல்லமக்கா கொஞ்சம் தலை கழட்டி வைத்து விட்டு வர வேண்டியதானே அக்கா. ரெங்கன்மா இருக்கட்டும் இருக்கட்டும். Harini உங்களுக்கு ஸ்கூலில் இல்லை காலேஜில்? நான் காலேஜெல்லாம் படிக்கலடி தங்கம். படிச்சிருந்தேன். எனக்கு Harini ன்னு நல்ல தங்கமான பொண்ணு ஹிட்டு, சாரி தங்கமான பொண்ணு கேர்ள் ஃப்ரெண்டாக இருப்ப, மிஸ் ஆயிடுச்சு. ஐயோ சரி பரத் மாமா. என்ன அதான் நான் உங்களுக்கு சொன்னேன்ல, என்னை விட உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அன்பான அழகான பொண்ணு, சூப்பரான பொண்ணு கிடைப்பா. சரியா? ஆ? ஆ, ஆ, இது எனக்கு அன்னைக்கு தான் சொன்னாங்க. இன்னும் சொல்லிட்டு இருந்தேன். ஆ சரி, அதை சொல்ல வேணாம், நெக்ஸ்ட் இன்னொரு தடவை சொல்றேன். தங்கச்சி தங்கச்சி மெம்பர்ஷிப் எல்லாம் குறைந்து விட்டது. ஆமாப்பா, ஆமா அண்ணா, மெம்பர்ஷிப்லாம் குறைஞ்சிச்சு செந்தில் அண்ணா. மெம்பர்ஷிப் குறைஞ்சிட்டு நிறைய வியூவர்ஸும் குறைஞ்சிருச்சு. திருவாரூர் வி கே பார்த்தி கேஆர்சிமா சொல்லியிருக்காங்க. ஹாய் கேஆர்சி ப்ரோ, கார்த்திமா கூப்பிட்டுருக்காங்க. கேஆர்சி நண்பா எப்போ வருகிறார் ஊருக்கு? கேஆர்சி மா மே மாதம், மே மாதம் தானே கேஆர்சி? குமார் ஹாய்மா, வாங்க குமார் சகோ வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஹாய்மா. கூலிங் கிளாஸ் வீடியோவில் கண்ணாடியை பார்ப்பது போல் உள்ள ஸ்டில் அருமை. அந்த கண்ணாடி கண்ணாடியாவது நாங்கள் பிறந்திருக்கலாம். ஐயோ சிஎஸ் செல்லம் அண்ணா, சூப்பர் அண்ணா. இனிய இரவு வணக்கம். வாங்க இசைமா வணக்கம். இசைமா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? குமார்மா ஹாய்மா. தூக்கம் வருது Harini, அதிகம் கொட்டாய் விடுறீங்க. ஆமா பரத்துமா, கொட்டாய் வந்துட்டே இருக்கு. ஐம்பது நிமிஷம் ஆகணும்னு உட்காந்துருக்கேன், இல்லைன்னா ஒரு மணி நேரம் ஆகணும்னு உட்காந்துருக்கேன், இல்லைன்னா கிளம்பிடுவேன். தலை வலி செம்ம வலிக்குது. சும்மா ஜோக்குன்னு பண்ணேன், சரி பண்ணலை, நான் தூங்க போறேன். ஐயோ அண்ணா, நீ ஜோக்குன்னு சொல்ற, ஏதாவது சொன்னீங்கன்னா அது நான் வந்து நினச்சி பார்ப்பேன். நீ ஏதாவது ஒரு ஒரு காமெடியாக சொன்னா கூட எப்பயாவது ஒரு பகல்ல நினச்சி பார்ப்பேன். இது மாதிரி உள்ளதெல்லாம் அந்த நேரத்துல கண்டிப்பா ஞாபகம் வரும். ஆஹ் இந்த முகத்தில் எப்பத்தான் பயம் விட்டு போக போகிறதோ? பயத்தை தூக்கி போடுங்க, எல்லாம் சரியாகிவிடும் பாசமலரே.